ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 5ஆம் திருமொழி 6வது பாசுரம். முரியும் வெண்திரை முதுகயம் தீப்பட முழங்கு அழல்கிரி அம்பின் வரிகொள் வெண்சிலை வளைவித்தமைந்தனும் வந்திலன் என் செய்கேன். எரியும் வெங்கதிர் துயின்றது பாவியேன் இணை நெடுங்கண் துயிலா கரிய நாழிகை ஊழியில் பிரியன கழியுமாறு அறியேனே. முரியும் வெண்திரை முதுகயம் தீப்பட முழங்கு அழல்கிரி அம்பின் வரிகொள் வெண்சிலை வளைவித்தமைந்தனும் வந்திலன் என் செய்கேன். எரியும் வெங்கதிர் துயின்றது பாவியேன் இணை நெடுங்கண் துயிலா கரிய நாழிகை ஊழியில் பெரியன கழியுமாறு அறியேனே. முரியும் வெண்தரை முதுகயம், கயம்னா நீர்த்தடம், அலைகள் அடிக்கிறது, வெண்திரைனா வெண்மையான அலைகள், முறியும்னா எழுந்து கீழே விழுந்து அலை மோதுகின்ற அலைகள்ங்கிறத முரியும் வெண்திரை முதுகயம் அப்படின்னா அலைகள் நிறைந்த கடல் அப்படிங்கிறது இவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். முரியும் வெண்திரை முதுகயம், அது முதுகயம்னா என்ன அர்த்தம்? ரொம்ப நாளாக இருக்கிறதுனால. முதுநீர் அப்படின்னா கடல்னு சொல்லுவார் ஆழ்வார்கள்லாம். அது மாதிரி முதுகயம் கடல் தீப்பட அந்த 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 சமுத்திரம் வற்றும்படியாக சாகரம் சோஷயிஷ்யாமி அப்படின்னு ராமன் சொல்கிறார். இந்த சாகரத்தை நான் என்ன சொல்கிறேன், உலர்த்துகிறேன். சோஷயிஷ்யாமின்னா உலர்த்துகிறேன், அந்த நீரெல்லாம் வற்றடிக்கிறேன் அப்படின்னு கையில் அம்பெடுத்தார். அதை சொல்கிறவர். தீப்பட முழங்கு அழல் எரியம்பின், முழங்குன்னா ரொம்ப சத்தத்தோட, அழல்னா நெருப்பை கக்கிற, கக்கி அழல் எரினா நெருப்பை கக்குகிற, அம்பின் அம்பு அதனோட அம்பின் வரிகுழல் வெண் சிலை வளைவித்த. தான் கற்பனை பண்ணிக்கோங்க. சாகரம் சோஷயிஷ்யாமி அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த சமுத்திரராஜன் வரவில்லை, இந்த சாகரத்தை இந்த சமுத்திரத்தை நான் வற்ற அடிக்கிறேன் அப்படின்னு நான் ஒரு எரிகோள் மேலே எழுதிக்க பாருங்க, அழல் எரி அம்பு, அதை கோத்துட்டு வில்ல வளைச்சிட்டு இருக்கார் ராமர். அதான் அந்த விஷயத்தை தான் சொல்கிறார். புரிஞ்சுதா உங்களுக்கு? மற்ற அடிக்கல, அம்பை இன்னும் விடலை, அந்த வளைவித்த அது வரலையும் இருக்கிறது. ஒருத்தர் படித்தா உங்களுக்கே புரிஞ்சிடும். முரியும் வெண்திரை முதுகயம் தீப்பட முழங்கு அழல் எரியம்பின் வரிகொள் வெண் சிலை வளைவித்த பைந்தனும், அந்த ராமபிரானும் வந்திலன் இன்னும் வரல, என் செய்கேன் என்ன செய்ய போகிறேன், அதான் அர்த்தம்.
வந்திலன் என் செய்கேன். மைந்தன்னா அர்த்தம் எவ்வரும் எப்பொழுதும் எவ்வனமாக இருப்பவன். எரியும் வெண்கதிர் துயின்றது. அர்த்தம் புரியுது. சூரியன் அஸ்தமிச்சிடுது. எரியும் வெங்கதிர் துயின்றது பாவியேன் இணை நெடுங்கண் துயிலா. ஆனால் பாவியான என்னுடைய இணை நெடுங்கண் நீண்ட இரு கண்களும் துயில்வதில்லை. அச்சா உங்களுக்கு எரியும் வெண்கதிர் துயின்றது பாவியேன் இணை நெடுங்கண் துயிலா கரிய நாழிகை ஊழியில் பெரியன. வரப்போகிற இருட்டான நாழிகைகள், ராத்திரினா எத்தனை நாழிகைகள் இருக்குன்னு தெரியாது. அந்த கரிய நாழிகை ஊழியில் பெரியன, அதனால் புளூரல் போட்டிருக்கார். ஒரு ஊழி ஒரு யுகத்தை விட பெருசாக போகிறது ஒரு ஒரு நாழிகையும். கழியுமாறு அறியேனே, இந்த பொழுது எப்படி கழியும், இந்த இருட்டு எப்போது விலகும் என்று அறியேனேன் பாசுரத்தை முடிக்கிறார். கஷ்டம் புரியுதுன்னு நினைக்கிறேன். கரிய நாழிகை ஊழியில் பெரியன கழியுமாறு அறியேனே. பாசுரம் படிக்கலாமா? முரியும் வெண்திரை முதுகயம் தீப்பட முழங்கு அழல்கிரியம்பில் வரிகொள் வெண்சிலை வளைவித்தமைந்தனும் வந்திலன் என் செய்கேன் எரியும் வெண்கதிர் துயின்றது பாவியேன் இணை நெடுங்கண் துயிலா கரிய நாழிகை ஊழியில் பெரியன கழியுமாறு அறியேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.